Higher education today நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், காலேஜ் டிஆர்பிக்கு விண்ணப்பிக்க ஒரு மாதம் கால அவகாசம் கொடுத்து ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி கடைசி நாளாக இருந்த நிலையில இப்போ விண்ணப்பிக்க கூடுதலாக பதினாறு நாட்கள் சேர்த்து மே பதினைந்து வரை கூடுதல் அவகாசம் கொடுத்துருக்காங்க. தேர்வு ஆகஸ்ட் நாலில் திட்டமிட்ட நிலையில இந்த அவகாச நீட்டிப்பால தேர்வு தள்ளி போக வாய்ப்பு இருக்கா?
அதாவது தேர்வு தள்ளி போனால் தனிப்பட்ட முறையில் எனக்கு சொல்கிறேன், தனிப்பட்ட முறையில் நல்ல விஷயந்தான் நினைக்கிறேன். ஏன்னா மே மாதம் வெயில் இந்த நேரத்திலலாம் வந்து படிக்கிறதுன்றது கொஞ்சம் கடினமான விஷயமாக தான் தெரியுது. அதனால் கொஞ்சம் தள்ளி போனால் இன்னும் கொஞ்சம் படிக்கிறதுக்கு அவகாசம் கிடைக்கும் அப்படின்றது தனிப்பட்ட விருப்பம் தான் இது. இன்னும் ஒன்று, நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணியிருக்கிறோம் ரெண்டு மூணு மாத மாதங்களுக்கு முன்புன்னு நினைக்கிறேன். டிஆர்பியும் செட்டையும் பற்றி பேசியிருந்தோம். செட்டு கால்ஃபார் வரப்போகுது, அதே மாதிரி டிஆர்பியும் வரப்போகுதுன்னா அப்போ டிஆர்பி வந்து தள்ளி போகும் அப்படின்ற மாதிரி சொன்னோம். இது ரெண்டுத்துக்கும் தொடர்பு படுத்தி செட்டு வந்ததுன்னா செட்டு ரிசல்ட் வந்த பிறகு தான் டிஆர்பி வருன்ற மாதிரி நம்ம அதை பற்றி பேசியிருந்தோம். அதாவது சொன்ன மாதிரியே நடக்கணும் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நம்ம எதிர்பார்ப்பு தான் அது. அதே மாதிரி இப்போ அவங்களுக்கு ஏன்னா செட்டு முடித்தவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நட பேசியிருந்தோம். அதே நேரத்தில் செட்டு வந்து செட்டும் வருட வருடம் நடக்கணும், டிஆர்பியும் வருட வருடம் நடக்கணும். அப்படி நடக்கும்போது இந்த வருடம் முடிக்கிறவங்களுக்கு அடுத்த முறை டிஆர்பியில் வாய்ப்பு கிடைக்கும். இப்போது எப்பயாவது தான் டிஆர்பி நடத்திட்டு இருக்கிறாங்க. அதனால் இந்த முறை வந்து எல்லாத்துக்குமே வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பதினஞ்சு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரிசல்ட் வந்த பிறகு தான் டிஆர்பி எக்ஸாம் நடத்த போகிறதாகவும் இதில் தெரியுது. அதனால் அந்த ரிசல்ட் வர வரையிலும் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இருந்தாலும் நல்லது தானே.
சார், ஏற்கனவே டிஆர்பிக்காக ஆயிரக்கணக்கானோர் காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ செட்டு தேர்ச்சி அடைய போறவங்களையும் டிஆர்பி வரவேற்கிறாங்க. இதனால போட்டி அதிகமாகாதா?
அது ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது ஆயிரம் பேர் விண்ணப்பிப்பார்கள்ன்றதை சொல்லியிருந்தோம் ஏற்கனவே. அதை தாண்டி விண்ணப்பிப்பார்கள். இப்போது புதுசாக எழுத போகிறவங்களையும் அழைக்கிறாங்க, செட்டு தேர்வு எழுத போகிறவங்களையும் அழைக்கிறாங்க, நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி. அவங்க தேர்வு தேர்ச்சி அடைந்தால் அவங்களும் இப்போது டிஆர்பியில் தேர்வராக வருவாங்க. இதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. அதாவது பிஜின்றது தான் இங்கே எலிஜிபிலிட்டி. பிஜி முடிச்சுட்டு வராங்க அப்படின்னால் அவங்க இதை நெட்டை வைக்கிறீங்க, இதை ஒரு சின்ன எக்ஸாம் தான், அது பாஸ் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்களும் ஆசிரியர் பணிக்கு எலிஜிபிள் தான். இப்போ அதில் எந்த இதுவும் கிடையாது. என்ன வேணும் வருட வருடம் வச்சாங்கன்னா அவங்களுக்கு அடுத்தடுத்த வாய்ப்பு கிடைக்கும். இதில் போட்டின்றது பார்த்திங்கன்னா படித்தவர்களுக்குள்ளே தானே போட்டி. நேர்மையாக நடந்தால், நான் சொல்லுவேன், நேர்மையாக நடந்தால், நேர்மையாக இருந்தால் படித்தவருக்குள்ளே தானே போட்டி. இப்போ படிக்க இப்போ ஐம்பதாயிரம் பேர் அறுபதாயிரம் பேர்லாம் இங்கே ஒன்றும் ஆசிரியர்லாம் கிடையாது. நாலாயிரம் பேர் நீங்கள் பெரிய எடுக்கிறதே பெரிய கஷ்டம் தான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன்.
நாலாயிரம் பேர் ஆசிரியர்கள் கிடைக்கிறதே பெரிய கஷ்டம் தான். ஏன்னா தொண்ணூத்தொம்பது சதவீதத்தினர் ஆசிரியர்கள் அல்லாதவர்கள் தான் இங்கே ஆக்கிரமிச்சிருக்கின்றார்கள் தான் என்னுடைய குற்றச்சாட்டு. இது இல்லைன்னு யாரும் மறுக்க போகிறது கிடையாது.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கல்வியாண்டில் பிஜி முடிக்கிறவங்க செட்டுக்கு அப்ளை பண்ணலாம். ஆனால் அவங்க டிஆர்பிக்கு அப்ளை பண்ண முடியுமா? அவங்க செட் பாஸ் பண்ணலாம் பண்ணால் கூட, ஏன்னா எப்பயாவது ஒரு முறை தான் டிஆர்பியே வருது.
அந்த பிஜி ஃபைனல் இயர் படிச்சுட்ருக்கவங்க அவங்க செட்டுக்கு எலிஜிபிள், செட்டு தேர்வு எழுதுறதுக்கு எலிஜிபிள் அவங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இங்கே வந்து பிஜி மினிமம் குவாலிஃபிகேஷன் இருக்கணும், குறிப்பிட்ட தேதிக்குள்ளே முடிச்சிருக்கணும். இவங்க இப்போ குரு கொடுத்துருக்கக்கூடிய தேதி என்பது மே பதினைந்து. மே பதினைந்துக்குள்ளே அவங்க பிஜி முடிச்சிருக்கணும். அப்போது இப்போ எழுதுகிறவங்க வரமாட்டாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கல்வியாண்டில் வரவங்க கண்டிப்பாக செட்டு எழுதியிருந்தாலும் பாஸ் பண்ணியிருந்தாலும் இதுக்கு எலிஜிபிள் கிடையாது அவங்க. அதனால் அந்த குழப்பம் வேண்டாம். அப்போ இங்கே எப்பயாவது ஒரு முறை நடக்குதுன்ற விஷயமே வந்து இருக்கக்கூடாதுன்றதான் நாங்கள் சொல்லிகிட்டே இருக்கிறோம். ஒரு நாளைக்கு நூறு தடவை கூட நாங்கள் சொல்ல தயார். இது வருட வருடம் இருக்கணும், வருடம் வருடம் தேர்வு நடத்தணும். வருட வருடம் தேர்வு நடத்தினா தான் கடினமாக இருக்கும், நிறைய பேர் வரமாட்டாங்க.
அதாவது தேர்வு நடத்தி அனைவருக்கும் வாய்ப்பு கொடுத்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணுற முடிவில் தான் டிஆர்பி இருக்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் பழைய பேட்டர்னில் நடத்தணும், அதாவது எக்ஸாம் நடக்காது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்களே சார் நிறைய ஆசிரியர்கள்.
அதாவது இங்கே பிற்போக்குவாதிகளுக்கு இடம் கிடையாது. தமிழ்நாடு முன்னேறிட்டு இருக்குது, டெக்னாலஜி வளர்ந்துட்டுருக்கு உலக அளவில். அப்படி இருக்கும் பொழுது நூறு வருஷத்துக்கு முந்தி அப்படி எடுக்கிறவங்கள எடுத்தாங்க, ஆயிரம் வருஷத்துக்கு முந்தி எடுத்தாங்க, சும்மா ஒரு தெருவில் போகிறவங்கள கூப்பிட்டு வேலைக்கு எடுத்த காலம்லாம் இருக்குது. அதெல்லாம் இருக்குது, இல்லை அதெல்லாம் இல்லை. அதையே பேசிகிட்டு இருக்க முடியாது. அதே மாதிரி நம்மளும் தெருவில் போயிட்டு இருக்கும்போது நம்மளை கூப்பிட்டு வேலை கொடுப்பாங்கலாம் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. அதனால் இன்றைக்கி தேர்வு வைத்து தான் எடுக்க போகிறதா டிஆர்பி முடிவு பண்ணியிருக்கு. அந்த சர்ச்சைகளுக்கு தான் டிஆர்பி இப்போ முற்றுப்புள்ளி வைத்ததாக தெரியுது. அதுவும் நல்ல விஷயந்தான். புரியுதுல? நிறைய பேர் ஆளாளுக்கு அவங்கவுங்க வாயில் வந்ததெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போது அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்த மாதிரி தான் தெரியுது. அதனால் இனிமேல் எக்ஸாம் நடக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய வேண்டுகோள்.
சார், ஏற்கனவே அரசு கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்களுக்கு மட்டும் இந்த டிஆர்பி டிஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் வெயிட்டேஜ் மதிப்பெண்கள் பதினைந்து வழங்கப்படும் அப்படின்னு டிஆர்பி சொன்னாங்க. அதை எதிர்த்து தொடர்ந்த வழக்கில் சுயநிதி கல்லூரி ஆசிரியர்களுக்கும் வெயிட்டேஜ் மதிப்பெண்கள் பதினைந்து வழங்க நீதிமன்றம் அறிவுறுத்தியதாக செய்திகளில் பார்த்தோம். ஆனால் அதை பற்றி இப்போ வந்த நோட்டீஸில் எதுவுமே சொல்லலையே. அந்த செய்தி வந்து ஒரு நாலு நாள் இருக்கும்.
அது அந்த செய்தி பார்க்குறதுக்கு முந்தி இது வந்து உதவி பேராசிரியர் பணிக்கு, அதாவது என்ட்ரி லெவல். இது என்ட்ரி லெவல். பிஜி முடிச்சுட்டு வந்தால் இப்போ செட்டு முடிச்சுட்டு வரவங்க, நேற்று முடிச்சுட்டு வரவங்க நாளைக்கு வரலான்னு சொல்கிறாங்க. அப்போ இது என்ட்ரி லெவல். இது இதுக்கு முன்னாடி அனுபவம் எதுவும் தேவை கிடையாது.
புரியுதுங்களா? இதுக்கு முந்தைய முன் அனுபவம் தேவையில்லை. ஏன்னா இதுவே தான், இது இனிமேல் தான் அவங்களுக்கு அனுபவம் கிடைக்க போகுது. இதுக்கு முந்தைய கொடுத்துட்டு இருந்ததெல்லாம் அது தவறான உதாரணங்கள் தான். ஏன் கொடுத்தாங்கன்றதெல்லாம் அதெல்லாம் வேறு விஷயம். இதை பற்றிலாம் நம்ம ஏற்கனவே பேசிகிட்டு இருக்கோம். ஒரு வருஷத்துக்கு முந்தைய கூட நம்ம அதை பற்றி பேசியிருக்கிறோம். இந்த அனுபவம்லாம் எதுக்கு உதவும் அப்படின்றதெல்லாம் ஒன்று. இப்போது அனுபவன்றது இருந்தால், அனுபவம் இருந்தால் கௌரவமாக வேலை செய்ய முடியாது. ஆசிரியர்கள் கௌரவமாக இருக்கணும் அப்படின்னால், படித்தவர்கள் கௌரவமாக இருக்கணும்னா இந்த அனுபவம் இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். படித்தவர்கள் வேலைக்கு போகலாம். ஆசிரியர் பணிக்கு தான் நான் செய்வேன்னா ஒரு செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜ்லேயோ இல்லை எங்கேயோ நீங்கள் போய்ட்டு டெம்பரரியாக வேலை செய்யலாம். இங்கே வந்து எல்லாருமே இந்த அனுபவத்துக்காக வராங்க அப்படின்னால் அது அங்கே மரியாதை இருக்காது. அனுபவம்னா கூட என்ன அனுபவம்? போட்டு கொடுக்குற அனுபவம் தான், வேறு எந்த பாடம் நடத்துகிற அனுபவம்லாம் கிடையாது. அதை போட்டு கொடுக்கறதுன்றதை நான் எப்பயுமே சொல்கிறேன், இதை நான் வழக்கமாகவே சொல்லிகிட்டு இருக்கேன். இதை பற்றி யாரும் அதை பற்றி பேசுகிறதே கிடையாது. போட்டு கொடுக்கறது அப்படின்றது தான் இங்கே நடந்துகிட்ருக்கு. இப்போ நீங்கள் அனுபவம் அனுபவம்னு சொல்கிறது எல்லாமே அந்த போட்டு கொடுக்குற அனுபவங்கள் தான். அப்போ இந்த அனுபவத்துக்காக இவங்க போகிறாங்க அப்படின்னா அந்த இடம் சரியாக இருக்கிறது இல்லை, அனுபவம் பெருசாக கிடைக்கிறது இல்லை. அப்போ இந்த இந்த ஜீவோ வரும்போதே சொல்லியிருந்தோம், அதாவது அரசும் அதை அப்படி தான் சொல்லியிருந்தது, ஜீவோவில் அப்படி தான் தெளிவாக சொல்லியிருந்தது, அனுபவம்லாம் தேவையில்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தது. இப்போ இவங்களே வந்து சில பேர் அனுபவம் வேணும் அனுபவம் வேணும், ஏன்னா இவங்க நடத்தி அந்த அளவுக்கு அனுபவம் பெற்றிருக்கிறாங்களான்றது எனக்கு தெரியல தெரியல போட்டு கொடுக்குறதான்றதை நான் சொல்கிறேன். அனுபவம் இருந்தாங்க வெளியில் வந்து பேசட்டோன்னு நான் சொல்கிறேன். இது சர்ச்சையாகவே ஆகட்டும்னு சொல்கிறேன். வெளியில் வந்து பேசுங்க, என்ன அனுபவம் உங்களோட அனுபவன்றது வெளியில் வந்து பேசுங்க. போட்டு கொடுக்கறது இல்லைன்றதை வேணால் நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். யார் வேணாலும் சொல்லுங்கள், எப்பேற்பட்ட ஆளாக தான் சொல்லுங்கள், போட்டு கொடுக்குற வேலையெல்லாம் நாங்கள் செய்கிறதில்ல அப்படின்னு யார் வேணாலும் வெளியில் வந்து சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்போது இந்த அனுபவன்றது எதுக்கு? பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லைன்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அது வேறு விஷயம். இந்த ஜீவோலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அதை சில பேருக்கு இந்த முறை மட்டும்தான் அனுபவம் அப்படின்ற மாதிரி அனுபவத்துக்கு மார்க் இவ்வளோ கொடுக்க போகிறோம், அதுவும் இன்டர்வியூவில் தான் இவ்வளோ மார்க்ஸ் கொடுக்க போகிறோன்றது. இப்போ இன்டர்வியூக்கு போகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே சாதாரணமாக ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுப்பாங்க சாதாரணமாக, அது கம்மியாக இருக்கும் கொடுக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்போ இது பெருசாக நான் பேசலை இது வரலையும் அனுபவத்தை பற்றி நான் இதை பற்றி பெருசாக நான் இதை சொல்லவே எதுவுமே பேசவே இல்லை. அப்போது இது இதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஒரு சில பேருக்கு அனுபவத்துக்கு மார்க் கொடுக்குறீங்க, ஒரு சில பேருக்கு கொடுக்கலன்னா அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. படிக்கிறவங்களுக்கு இதில் எந்த பிரச்சனையும் வராதுன்றது தான் என்னுடைய கருத்து.
சார், இப்போ செட்டு முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வரவங்களையும் ஏற்கனவே பிஹெச்டி முடிச்சுட்டு பல ஆண்டுகள் பணி அனுபவம் உள்ளவங்களையும் ஒன்றா தான் பார்க்குறாங்களா?
பப்ளிக் எம்ப்ளாய்மெண்ட்டில் எல்லாம் ஒன்று தான். எலிஜிபிலிட்டின்றது செட்டு, நெட்டு, செட்டு, அதுக்கப்புறம் தான் பிஹெச்டின்றதை நிறைய தடவை நம்ம சொல்கிறோம். அது எக்ஸம்ஷன் தான் பிஹெச்டி, நெட்டு செட்லேருந்து விலக்களிக்கப்படுறாங்க. அது கூட குறிப்பிட்ட இதில் முடிச்சிருந்தா தான். ஆனால் நிறைய பேர் இன்றைக்கி பார்ட் டைம் எக்ஸ்டர்னலில் முடிச்சிருக்காங்களே, அவங்களுக்குலாம் எதில் விலக்களிக்க போகிறாங்க?
அவங்கள பற்றி பேசுகிறதே கிடையாது. அதெல்லாம் எலிஜிபிலிட்டியில் வரவே வராது. பார்ட் டைம் எக்ஸ்டர்னல் வந்து வராது, யூஜிசியில் தெளிவாக சொல்லியாச்சு. ஆனால் இங்கே சொல்லவே இல்லைங்களே, தெளிவாக சொல்லவே இல்லை இல்லை. அப்போ அவங்களாம் வந்து செட்டு இருந்தால் தான் அவங்க எலிஜிபிள் க்ரைட்டீரியா ஃபுல்ஃபில் பண்ணாதான் கருதப்படணும்னு நான் நினைக்கிறேன். இதில் இப்போ எல்லாம் ஒன்றுன்னா எல்லாம் ஒன்று தான். இதில் பிஹெச்டி முடித்தா மட்டும் என்ன, பிஹெச்டி காசு கொடுத்தா வாங்கியிருக்கிறாங்க நிறையா. நைன்டி நைன் பர்சன்ட் வந்து பிஹெச்டி காசு கொடுத்தா வாங்கியிருக்காங்கன்னு நான் நிறைய தடவை சொல்கிறேன். செட்டும் அந்த மாதிரி காசு கொடுத்தா வாங்கினாலாம் இருக்கிறாங்க. இந்த இப்போ இந்த இடம்ன்றதெல்லாம் நம்ம தப்பாக பேச வேண்டியதில்லை. அப்போது எல்லாருமே ஒன்று தான். இங்கே எலிஜிபிலிட்டி பிஜி முடித்தவங்க எல்லாருமே இங்கே எல்லாம் ஒன்று தான். பிஹெச்டி முடிச்சிருந்தால் மட்டும் என்ன பண்ணியிருக்க போகிறாங்க? ஒன்றும் கிடையாது.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி.